Jaya TV நேயர்களுக்கு நமஸ்காரம். ARTHAMULLA AANMEEGAM பகுதியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, ஒரு நேயர் கேள்வி கேட்டிருக்கார். அவருடைய கேள்வி என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, கை மற்றும் காலில் கருப்பு கயிறு கட்டிக்கொள்வதால் திருஷ்டி தோஷம் விலகுமா அப்படிங்கிறத தான் அவர் கேட்டிருக்கார். திருஷ்டி தோஷம் விலகும் என்று சொல்வதை விட திருஷ்டி தோஷத்தினுடைய பாதிப்பு எதுவும் இவர்களுக்கு வராது என்று சொல்லலாம். அதாவது திருஷ்டி தோஷம்ங்கிறது விலகிவிடும் என்று சொல்ல முடியாது. திருஷ்டிங்கிறது எல்லோருக்கும் வந்து கொண்டுதானே இருக்கும். அதனை ஈர்த்து கொள்கின்ற திறன், அதாவது அதனை ஈர்த்து கொண்டு அந்த தோஷத்தினை செயலிழக்க செய்யக்கூடிய திறன் என்பது இந்த கருப்பு கயிறுக்கு உண்டு. அந்த கருப்பு கயிறானது வெறும் கருப்பு கயிறாக இருக்கக்கூடாது. ஏதோ ஒரு ஆலயத்திலே வைத்து, அதாவது இந்த திருஷ்டி தோஷங்களை விலக்கக்கூடிய அந்த இறை மூர்த்தியிடம் வைத்து பெற்றுக்கொண்டதாக இருக்க வேண்டும். அந்த ஆலயத்திலே வைத்து பெற்றுக்கொள்ள வேண்டும். ஒரு பைரவர் சன்னதியிலே வைத்து பெற்றுக்கொள்ளலாம். அல்லது ஒரு கண் திருஷ்டி கணபதின்னு சொல்றா இல்லையா, அந்த கண் திருஷ்டி கணபதியினுடைய மந்திரங்களை ஜபித்து அதன் மூலமாக உருவேற்றப்பட்ட கயிறாக கூட இருக்கலாம். இது போன்ற கயிறுகளை, அதிலும் குறிப்பாக அந்த கருப்பு கயிறுகளை, கருப்பு நிறத்தை உடைய அந்த கயிறுகளை கட்டிக்கொள்வதன் மூலமாக வலது கையிலோ அல்லது வலது காலிலோ தான் கட்டிக்கொள்ள வேண்டும். ஆண்கள் கட்டிக்கொள்ள வேண்டும் என்று சொல்கிறது. பெரும்பாலும் திருஷ்டி தோஷம் என்பது ஆண்களைத்தான் வந்து சேரும். திருமணமான பெண்கள் இதனை கட்டிக்கொள்ள வேண்டிய அவசியம் என்பது இல்லை. அவர்கள் காலிலே தண்டை என்பதை அணிந்திருப்பார்கள், காலிலே கொலுசு என்பதை அணிந்திருப்பார்கள். அந்த கொலுசு சத்தம் கூட இது போன்ற எதிர்மறையான சக்திகளை விரட்டிவிடும் அப்படின்னு சொல்றார். ஆக ஆண்கள் கொலுசு அணிய முடியாதல்லவா, அதற்காகத்தான் அவர்களுக்கு இந்த கருப்பு கயிறு என்பதை அணிந்து கொண்டால் போதுமானது அப்படின்னு சொல்றார். இந்த வலது கையிலோ அல்லது வலது காலிலோ கருப்பு கயிறினை கட்டிக்கொள்வதன் மூலமாக அந்த திருஷ்டி தோஷத்திலிருந்து இவர்கள் பாதுகாக்கப்படுகிறார்கள். திருஷ்டி தோஷம்னு சொன்னா ஒரு எதிர்மறையான ஒரு சக்தி அப்படின்னு எடுத்துக்கலாமே. அதன் மூலமாக இவர்களுக்கு வந்து இவர்களுடைய உடம்பினை தாக்கும் பொழுது உடல்நிலை என்பது சரியில்லாமல் போகிறது. போய் டெஸ்ட் பண்ணி பார்த்தோம் சார், எல்லா ரிப்போர்ட்ஸும் நார்மலாக இருக்கு, ஆனால் ஏதோ ஒரு காரணம் இவனுடைய உடம்பு என்பது இளைத்து கொண்டே செல்கிறது, என்னன்னே தெரியல, அடிக்கடி மருத்துவ செலவுங்கிறது வந்துட்டு இருக்கு. போய் பிளட் டெஸ்ட் பண்ணி பார்த்தா எல்லா ரிப்போர்ட்ஸும் நார்மல்னு காமிக்கிறது, டாக்டருக்கே என்னன்னு புரியல அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவோம் தெரியுமா. அங்கே பின்னால் என்ன காரணம் என்பது இருக்கும் என்று சொன்னால் அந்த மனிதருக்கான திருஷ்டி தோஷம் என்பதுதான். இதனை போக்க வேண்டும் என்று சொன்னால் அதற்குத்தான் இந்த பைரவர் போன்ற அல்லது அந்த விநாயகர் பெருமான் சொல்றோம் இல்லையா, அதிலும் கண்திருஷ்டி கணபதி போன்ற சுப்பிரமணிய சுவாமிட்டு கூட அந்த சத்ரு சம்ஹார பூஜை என்பதை செய்து அதன் மூலமாக மந்திர சக்தி உருவேற்றப்பட்ட அந்த கருப்பு கயிறினை நீங்கள் வாங்கி அணிந்து கொள்ளலாம். இவ்வாறு அணிந்து கொள்வதன் மூலமாக அந்த நெகட்டிவ் எனர்ஜி என்பது அந்த இடத்திலே காணாமல் போகிறது.
இவர்களுக்கும் மனதிற்குள்ளாக எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா, நான் இந்த மந்திர சக்தி உருவேற்றப்பட்ட இந்த கயிறினை அணிந்து கொண்டிருக்கிறேன், இறைவன் என்னுடனேயே இருக்கிறார், என்னை எந்த விதமான அந்த எதிர்மறை சக்திகளும் தாக்காது என்கின்ற அந்த நம்பிக்கையானது இவர்களுடைய மனதிற்குள்ளால் புகுந்து விடுகிறது. இவர்களுடைய மனதிற்குள்ளே அது போன்ற ஒரு நம்பிக்கை புகும் பொழுது ஆட்டோமேட்டிக்கா இவர்களுக்கு அந்த நோய் எதிர்ப்பு திறன் மட்டுமல்லாது இது போன்ற எதிர்மறையான சக்திகளை எதிர்க்கின்ற திறனானது ஆட்டோமேட்டிக்கா வந்து சேர்ந்துடுறதுங்கிறார். இது என்ன கருப்பு அப்படிங்கிற ஒரு விஷயம் சொன்னா அது மற்றவர்களுடைய பார்வையை ஈர்க்கிறது அல்லவா? அப்படி ஈர்க்கக்கூடிய விஷயமாக சாதாரணமாக நம்ம பார்த்தோம்னா ஒரு திருஷ்டிக்காக பார்த்தோம்னா ஒரு பூசணிக்காயை கட்டியிருப்பா தெரியுமா? அந்த பூசணிக்காயில கூட பார்த்தோம்னா கருப்பு மையினால் கண்களை வரைந்திருப்பார்கள். எதற்காக கருப்பு மையினால் கண்களை வரைந்திருக்கிறார்கள் சொன்னா, அந்த கட்டிடம் ஒரு ஏதோ ஒரு பில்டிங்ல கட்டியிருக்கானே வச்சுப்போமே, அந்த கட்டிடத்தின் மேல் நம்முடைய திருஷ்டி என்பது செல்லும் பொழுது நம்ம பார்வை என்பது நம்மையும் அறியாமல் அந்த பூசணிக்காயின் மீதும் சென்று சேர்கிறது அல்லவா? அந்த பூசணிக்காய் என்ன பண்ணுதுன்னு பார்த்தோம்னா அது போன்ற இந்த திருஷ்டிகளை ஈர்த்து கொள்கிறது, ஈர்த்து கொண்டு அவற்றை செயலிழக்க செய்கிறதுங்கிறார். அதே மாதிரிதான் இந்த karuppu kayiru, ஒரு மனிதர் வந்து அப்படி நடந்து வந்து கொண்டிருக்கிறார், அவருடைய காலிலோ அல்லது கருப்பு கயிறினையோ நாம் பார்க்கிறோம் எனும் பொழுது நம்மையும் அறியாமல் நம்முடைய கண்களினுடைய பார்வையானது அந்த கருப்பு நிறத்தின் மேல் ஆட்டோமேட்டிக்கா செல்றது. அப்படி போகும் பொழுது எதிர்மறையான எண்ணங்களை கொண்டவர்களுடைய அந்த நெகட்டிவ் எனர்ஜி என்பதை அது ஈர்த்து கொண்டால் கூட அவற்றை செயலிழக்க செய்து விடுகிறது என்பதுதான் அதற்கான தாத்பரியம். நாளைய தினம் நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, காயத்ரி மந்திரத்தினுடைய ஆன்மீக சிறப்புகள் என்ன அப்படிங்கிற ஒரு கேள்விக்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். இதே போன்று உங்களுடைய மனதிலும் பல சந்தேகங்கள் தோன்றலாம். உங்களுடைய கேள்விகளை கீழே இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணிற்கு எழுதி அனுப்புங்கள். நாம் அந்த கேள்விகளுக்கான விடையை நம்முடைய நிகழ்ச்சியிலே விவாதிப்போம். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.